கிருஷ்ணாபுரம், பாளையங்கோட்டை கிருஷ்ணாபுரம். என்ன நகர் சொன்னீங்க?
தனலட்சுமி நகர்.
தனலட்சுமி நகர் பிளாட்டு. போரே போடலை. இது வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்ரு, அதாவது 400 அடி ஆழத்துக்கு மட்டும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த வடகிழக்கு மூலையில் பக்கத்து வீட்டினுடைய லீச் விட்டு அந்த தெருவில் போட்டிருக்கு. அதனுடைய எஃபெக்ட் கொஞ்சம் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அது லீச் விட்டு இந்த ஏரியாவில் பாறையமைப்பு ஏறக்குறைய கிழக்கு மேற்கு. இன்னும் ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டரில் கிழக்க போன உடனே அது வடக்கு தெற்க மாறிடும். இந்த பாறை அமைப்பு அப்படியே அங்கே யூடர்ன் போட்டுரும். அதான் நீரோட்ட கொடி. இங்கே நீரோட்டங்கிறது மேற்கிருந்து கிழக்கு நோக்கி வரும்.
நான் பண்ணலை அப்படின்னு சரி நம்ம அண்ணன் யாரும் கேட்டு காப்போம் அப்படின்னா கேட்டுக்கிறோம். நான் அவன்கிட்ட பேசல. சரி, மேலே வந்து முடுக்கில் வந்து பாரு, அந்த சொண்டு மாதிரி இருக்கும்.
இது இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன், அதாவது வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அதுலேயே உள்ள போய் பாத்திரம் இருக்குமா?
125 மீட்ரு ஆழம், 400 அடி ஆழத்துக்கு ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
என்ன சாவி வந்து தலை ஓட்டு பாரு, செட்டு தலை ஓட்டு இருக்கா?
முதல் ஸ்கேனில் வடகிழக்கு மூலையிலேயே ஒரு பாயிண்ட் இருக்குது, அது ரொம்ப சுமார்.
அந்த தலை ஓட்டுக்கு வட பக்கம் ஒரு செங்கல் இருக்கு பாரு, செங்கலுக்கு
இங்கே மத்தியில் கொஞ்சம் தெற்க தென்கிழக்கு ஓரத்தில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு, அது நல்லா இருக்குது.
சின்ன வீட்டு தானே? ஆ சரி சரி. ஆ இருக்கா
அந்த லீச் பிட்டு எஃபெக்ட் இல்லாமல் இப்போ இருந்தால், இல்லாமல் இருக்கணும் ரிப்போர்ட்டில் இல்லாமல் இருந்தால் அந்த 60 அடியிலேருந்து 210 220 அடிக்குள்ளே அங்கே தண்ணி நல்லா வர, ஓரளவுக்கு நல்லா வர வாய்ப்பு இருக்குது.
இருக்கா என்ன இருக்குலா? ஆ சரி சரி. அதாவது நான் சொன்ன இது வந்து என்னென்னா, பூமியை வந்து ஸ்கேன் பண்ணுறீங்க. நம்ம மனுஷனுக்கு உள்ளே வச்சு ஸ்கேன் பண்ணுதாம, அதே மாதிரி பூமியை வந்து ஸ்கேன் பண்ணுறது.
இங்கே இந்த வீடு இதில் எப்படியும் வடகிழக்கு மூலையில் போர் போட்டிருப்பாங்க, அந்த எஃபெக்ட்டு இல்லாமல் இருக்கணும்.
ரெண்டாவது மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக பார்க்க மாதிரி இதில் ஊரில் எங்கெங்கே கிராஸ் ஆகுது கிராஸ் ஆகலை. இந்த உடஞ்சி உடஞ்சி இருக்கிறது வந்து பாறை வந்து கொஞ்சம் விட்டு விட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த ஒரே கலராக இருக்குது, அது ஒரே பாறை. அந்த ஊதா கலரில் வந்துச்சுன்னா தண்ணி இல்லாமல் இருக்கும். இதை போய் தொட்டு
ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. அதில் அந்த அடையாளம் பண்ணிகிட்டு இருக்காரு. 4.25 மீட்டருங்கிற அளவில், அதாவது இந்த காம்பவுண்ட்லேருந்து 4.25 மீட்ரு இங்கே தான் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. 80 அடியிலேருந்து 260 அடிக்குள்ளே ரொம்ப ஒரு ஈரப்பதம் தான் இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட்டு நல்லா தண்ணி வர்ற மாதிரி வந்த ரிசல்ட்டு தவறான ரிப்போர்ட்டாக இருக்க காரணம் இந்த லீச் பிட்டாக கூட இருக்கலாம். இது சரியான ரிப்போர்ட்டாக தவறான ரிப்போர்ட்டாங்கிறது போர்வெல் போட்டால் தான் தெரியும்.
இன்னைக்கு பூரா இப்படி தான் சார் இருக்கு. என்ன சார் இருக்கும்?
ஆமாம் ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது.
ஏதோ புயல் கிளம்பியிருக்காம்ல,
மழை. ஆமாம், லோ டிப்ரெஷன்.
ஏதோ புயலா சார்?
இது செல்வலட்சுமி நகர், அதே கிருஷ்ணாபுரம் பகுதி. இது வேறு பிளாட்டு. இதுலேயும் இந்த வடகிழக்கு தென்கிழக்கு மூலை இணைச்சி இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இதை தூரம் பண்ணிட்டாங்க.
இந்த செல்வலட்சுமி நகரில் இது ரெண்டாவது பிளாட்டு. ஆனால் ஸ்கேன் இது வந்து ரெண்டாவது ஸ்கேன் தாங்க. அங்கே அந்த பிளாட்டில் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்ததில் ஒரு 2 பாயிண்ட் அடையாளம் வருது. அதனால் அங்கே ஒரு ஸ்கேனோட நிப்பாட்டியாச்சு. இது அடுத்த பிளாட்டு. இதுலேயும் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி இது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
60 அடி இருக்குன்னா நமக்கு ஒரு 3 அடி வெளியே போகும். தோத்துல.
இந்த வீடு நான் பார்த்து கொடுத்தது தான். சப்மர்சிபிள் மோட்டர் ஓடுது. இது இந்த ரெண்டாவது பிளாட்டில் மேற்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. இந்த ரெண்டாவது பிளாட்டில் இங்கே உள்ள செல்வ லட்சுமி நகர் முதல் பிளாட்டில் ஒரே ஒரு ஸ்கேனோட முடிச்சிட்டோம். நல்லா இருந்துச்சு ரிப்போர்ட்டு. இதில் அங்கே சுமாரான ரிப்போர்ட்டு தான். அதனால் இது மேற்கு வாரத்தில் எப்படி இருக்குன்னு இங்கே பார்த்துட்ருக்கோம். அதில் 2 பாயிண்ட்டு சுமாராக தான் இருக்குது. தென் கிழக்கு மூலையில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. 210 220 அடிக்குள்ளே அந்த ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். 60 அடியிலேருந்து அதிகப்படி 210 220 அடிக்குள்ளேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
இல்லை, எத்தனாயிரம் ஒன்றும் தெரியாம தான் இருக்கு. 5000 ரூபா.
தனலட்சுமி நகருடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 2 பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம், ஈரம்தான் வரும் அதில். இது வந்து செல்வலட்சுமி நகரில் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 2 பாயிண்ட் நல்ல பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடுத்த பிளாட்டில் அதில் சுமாரான பாயிண்ட் 2 பாயிண்ட் இருக்குது. இதில் பாயிண்ட்டே அமையலை. 5 ஸ்கேன் எடுத்ததில் 2 ஸ்கேனும் ரொம்ப அருமையாக இருக்குது. அதில் தனலட்சுமி நகர் இப்போ அருமையான அந்த ரிப்போர்ட் வந்து கொஞ்சம் சந்தேகம், ஏன்னா லீச்சு புட்டு பக்கத்தில் இருக்குது. கடைசி 5வது ஸ்கேனில் பாயிண்ட்டே அமையலை.